மொழியே மொழியே தொலைந்தாலும் இதயம் இதயம் உரையாடும். உலகின் பொருள்கள் மறைந்தாலும் உணர்வின் அலைகள் மிதந்தாடும். அப்பா அப்பா. தாயே தாயே என்பார்கள், தந்தையின் தியாகம் மறந்தார்கள். பாலாய் தந்தவள் தாயென்றால் ஆளாய் செய்தவன் நீதானே. இந்த எலும்பும் இந்த சதையும் உந்தன்
வணக்கம், என் பேர் உமா மகேஸ்வரி. நான் தவழும் மாற்றுத்திறனாளியாக இருக்கேன். செல்வம் அவர்கள் செல்வம் நினைவு நாளை ஓட்டி அவங்க வந்து சாப்பாடு தந்திருக்காங்க எல்லாத்துக்கும். நம்ம தவழும் மாற்று குரூப்பில் இருக்கோம். நீங்கள் வந்து சாப்பாடு தந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஜோதி அவங்களுக்கு அவங்க குடும்பத்தாருக்கு மிக்க மிக்க நன்றி. நம்மளாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, நம்ம ரொம்ப இது பண்ணுறவங்க, நீங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் நீங்கள் நல்லா இருக்கணும், மேலும் மேலும் நம்மளுக்கு வந்து நல்லா உதவி செய்யணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அவங்க குடும்பத்தாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
இந்த எலும்பும் இந்த சதையும் உந்தன் வித்தில் தானே உருவாச்சு. என்னை கொடுத்து உன்னை எழுப்ப எனக்குள்ள சபதம் எழுந்தாச்சு. அப்பா என்பது மொத்த உலகம், அப்பா இல்லையேல் செத்த நரகம். அப்பா அன்புதான் தங்க சுரங்கம், தங்க சுரங்கம். அப்பா என்னப்பா எனக்கு நாயகன், அப்பா என்னப்பா உனக்கு சேவகன், அப்பா என்னப்பா எனது காவலன், அப்பா என்னப்பா, அப்பா என்னப்பா எனக்கு நாயகன், அப்பா என்னப்பா உனக்கு சேவகன், அப்பா என்னப்பா எனது காவலன், அப்பா அப்பா அப்பா.
சொர்க்கத்தமிழ் மொழியில் சொற்கள் பல, வாய்மொழியில் வழங்க வாய்ப்பே இல்ல. அப்பன் பேரச் சொல்லணும் மெல்ல மெல்ல, அதைவிட எனக்கு ஆசை இல்ல. தந்தையின் உள்ளங்கை தொடும்போது சிங்கத்தின் பலம் சேரும். தந்தைக்கு மகன்தான் உயிர் தந்தால் தலைமுறை ஜெயம் காணும். அப்பா என்னப்பா எனக்கு நாயகன், அப்பா என்னப்பா உனக்கு சேவகன், அப்பா என்னப்பா எனது காவலன், அப்பா அப்பா அப்பா. மலையே மடியில் சரிந்தாலும் மனமே மனமே கலங்காதே. கடலே தலையில் கவிழ்ந்தாலும் மகனே மகனே.
அனைவ அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பூரா வந்து தவழ் மாற்றுத்திறனாளிகள். எங்களுக்கு வந்து இந்த அன்னதானத்தை நீங்கள் வழங்கியிருக்கீங்க. திரு ஜோதி, திருமதி ஜோதி அவர்கள் வந்து எங்கள் மா தவழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் வந்து வழங்கியிருக்காங்க. திரு செல்வம் ஐயா நினைவாக எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அவங்க குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் இது முயற்சி எடுத்து செஞ்சு கொடுத்த மோகன் சார் அவங்களுக்கும், எங்கள் த மாவட்ட தலைவி உமா மகேஸ்வரி மேடம் அவங்களுக்கும் மற்றும் துணைத் தலைவி மீனா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த சேவை சேவை வந்து மென்மேலும் சிறக்கணும். இன்னும் பல மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த மாதிரி உங்களுடைய சேவை சிறக்க வாழ்த்துக்கிறோம். அவருடைய சாருடைய செல்வம் சாருடைய ஆத்மா வந்து எங்களை ஆசீர்வதிக்கட்டும். எங்களை போல இயலாத குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குறது வந்து ஒரு இறைவனுக்கு கொடுத்ததுக்கு சமமாக நாங்கள் கருதுகிறோம். எங்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்தது நாங்கள் நன்றியோடு நினச்சி பார்ப்போம். நீடூழி வாழணும், உங்கள் குடும்பம் மென்மேலும் வளரணும். மீண்டும் வந்து அந்த அம்மா ஜோதி அவங்களும் அவங்க குழந்தைகள் அப்புறம் இறைவனை பிரார்த்தித்துக்கிறோம். உங்கள் செயல் மேலும் மேலும் சிறக்கும். வாழ்த்துக்கள்.
சூப்பர்.